Welcome to E K M Vinayagar Cirpi channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் E K M Vinayagar Cirpi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி வேலைப்பாடுகள் உங்களுடைய மாவட்டத்தில், உங்களுடைய ஊரில், அது தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, அங்கேயும் வந்து நாங்கள் சிறப்பாக செஞ்சு கொடுப்போங்கிறத மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.